வணக்கம், ஸ்ரீராஜ் சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய silambam tutorial பாகம் 10. பாகம் 9 பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், அதை பார்த்துட்டு பாகம் 10 பாருங்கள். பாகம் 9ல் நம்ம மேல்தார் கீழ்த்தார் வந்து ஒற்றை கோடில் எப்படி செய்கிறங்கிறது பார்த்துருந்தோம். இப்போது ரெட்டை கோடில் அதே மேல்தார் கீழ்த்தாரை எப்படி செய்யணுங்கிறத இன்றைய பாடம் பார்ப்போம். நம்ம இன்றைய பாடம் உங்களுக்கு தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் சிக்னல் வரணும்னா நீங்கள் வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி கூடவே இருக்கிற பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ நாங்கள் அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் சிக்னல் வரும். வாங்க இன்றைய பாடத்தை பார்க்கலாம். இப்போது ஒற்றை கோடில் ஒவ்வொரு ஸ்டெப்பும் ஏறி பார்த்து செஞ்சு பார்த்துருப்பீங்க. அதை வந்து 1 2 கீழ்த்தாரில் 1 2 ரெண்டு பாதம் இதுக்கு முந்தைய பதிவில் பார்த்துருப்பீங்க. இப்போ ரெட்டை கோடில் அது ஏறு வரிசை இறங்கு வரிசை கிராஸ் ஸ்டெப் எப்படி செய்யணுங்கிறத இப்போ பார்ப்போம். இப்போ அதே பொசிஷனில் மேல்தார் கிராஸ் ஸ்டெப் 1 2 3 4 5 6 7 8. இப்போ மேல்தாரில் இறங்கு வரிசை ரெட்டை கோடில் கீழ் இறங்கு வரிசை எப்படின்னு பார்ப்போம். இப்போ பாருங்க, பின்னங்கால் கிராஸாக வச்சு 1 2 3 4 5 6 7 8. இப்போ ஏறு மேல்தாரில் கிராஸ் ஸ்டெப் பார்த்தாச்சு. இப்போ கீழ்த்தாரில் ஏறு வரிசை இறங்கு வரிசைங்கிறது பார்ப்போம். அதே பொசிஷன் நின்று முன்கள் கம்ம பார்த்துடுங்க. கால் கிராஸாக வச்சு 1 2 3 4 5 6 7 8. இப்போ இறங்கு வரிசை கீழ்த்தாரில் இறங்கு வரிசை 1 2 3 4 5 6 7 8. அந்த கம்பு வந்து ஒரு உடம்பு ஒன்று ஒட்டினாப்புல எடுக்கணும். காலை ஒட்டினாப்புல இந்த பாருங்க, இப்படி ஒட்டி எடுத்தீங்கன்னா கம்பு பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும், விளையாட்டு அது தெளிவாக தெரியும்.
இப்போது மாணவன் செய்கிறத கவனிங்க. அது மேல்தாரில் எப்படி கிராஸ் ஸ்டெப் எடுத்து வச்சு செய்தார் அது சொல்லி கொடுக்க பாருங்கள், ஸ்லோவாக செய்வார், அதை கவனிங்க.
அந்த கம்பு வந்து பக்கத்தில் அந்த கம்பு இடிக்காத அளவுக்கு அந்த அளவுக்கு எவ்வளோ நெருக்கமாக எடுக்கிறீங்களோ அதை கவனிச்சு எடுங்க. இப்போ அவர் இறங்க வரிசை செய்வார். மேல்தாரில் இறங்க வரிசை செய்கிறத கவனிங்க. எந்த அளவுக்கு நிதானமாக அங்கே ப்ராக்டிஸ் எடுக்கீங்களோ அந்த அளவுக்கு விளையாட்டில் உங்களுக்கு நல்லா தெளிவாக கற்றுக்க முடியும். கால் மாட்ட அளவுக்கு இறங்கும் போது அந்த பின்னங்காலை இறக்கி வைக்கணும், அதை கவனித்து இறக்கி வைங்க. இப்போ கீழ்த்தாரில் அடுத்து செய்வார் ஏறு வரிசை. கீழ்த்தாரில் கம்பு ரொட்டேஷன் வந்து கீழேருந்து சுற்றி வர்றதை கவனிங்க. அந்த வலது கையை நல்லா ஏற்றி சுற்றினா உடம்பு ஓட்டினா அவ்வளோ கம்பு வரும். இப்போ இறங்கு வரிசை அந்த ரொட்டேஷன். கால் மொதல் கிராஸாக வச்சோன்னா கம்பு கிராஸ் மாற்றணும், பின்னங்காலுக்கு வைக்கணும். கால் மொதல் வச்சோன்னா கம்பு ரொட்டேஷன் பண்ணி கீழ்த்தார். ஒரு முறைக்கு இரு முறை நல்லா தொடர்ந்து ப்ராக்டிஸ் எடுத்துக்கிடுங்க. இந்த மாதிரி
இப்போ ஒரு ஸ்டெப் முன்னேறினோம், ஒரு கம்பு செஞ்சோம். இப்போ ஒரு கால் ஸ்டெப் முன்னேறணும், கம்பு 2 கம்பு, மேல் தாறு 2 கம்பு வரும், கீழ் தாறு 2 கம்பு. 2 கம்பு எப்படி செய்கிறங்கிறத முதல் பாருங்கள். ரெண்டாவது நிதானம் உங்களுக்கு சொல்லித்தரேன். இப்போது வெளிப்பக்கமாக 1 2 3 4, அதுக்கப்புறம் கிராஸ் ஸ்டெப் எடுத்து ஓட்டுக்கு வந்துடணும். வந்தோடனே முதல் இந்த வெளி உங்களுக்கு வெளிப்பக்கம் வலது தோல் பக்கம் வெளிப்பக்கமாக 1 2, அப்படியே போஸ்ட் சேஞ்ச் பண்ணி கீழ்த்தார் 3 4, கால் கிராஸ் ஸ்டெப் வச்சு ஒரு ஸ்டெப் முன்னேறிடணும். இப்போ இந்த பக்கம் 1 2, போஸ்ட் சேஞ்ச் பண்ணி 3 4, ஒரு ஸ்டெப் கிராஸ் ஸ்டெப் வச்சு ஒரு ஸ்டெப் முன்னேறிடணும். இப்போது வலது தோல் பக்கம் 1 2 3 4. இப்போ இந்த கால் கிராஸ் ஸ்டெப் வச்சு அஞ்சாவது ஸ்டெப் ஒரு ஸ்டெப் முன்னேறிடும். இதை கொஞ்சம் ஸ்பீடாக செஞ்சு பார்த்தா எப்படி இருக்கு பாருங்கள். 1 2 3 4 ஒரு ஸ்டெப். 1 2 3 4 ஒரு step. 1 2 3 4 1 step. 1 2 3 4 1 step. இப்போ இதே இதில் இறங்கு வரிசையை பார்ப்போம். என்றைக்கும் மேல் தரகம்பு மொதல் கம்பு வெளிக்கம்பாக வரும், ரெண்டாவது உள்கம்பு, மூணாவது உள்கம்பு, நாலாவது வந்து வெளிக்கம்பு வரும். கவனிச்சிடுங்க. 1 2 3 4 இறங்கு வரிசை. 1 2 3 4 இறங்கு வரிசை. 1 2 3 4 இறங்கு வரிசை பாருங்கள். இப்போது மேல்தார் கணமும் வந்து இந்த உங்கள் கால் ஒட்டினாப்புல வலது கையை தூக்கிட்டீங்கன்னா கால் ஒட்டினாப்புல வரும். இப்படி எடுக்கலாம். அதே மாதிரி கீழ்த்தார் வந்து கை வலது கை நல்லா மேல் தூக்கி இப்படி இருந்துச்சுன்னா உங்கள் உடம்பு ஒட்டினாப்புல கம்பு போகும். இங்கே இங்கே எவ்வளோத்துக்கு உடம்பு ஒட்டி கம்பு சுற்றுதீங்களோ அந்த அளவுக்கு தெளிவாக இருக்கும்.
இப்போ ஒற்றை கோடில் இந்த ரெண்டு கம்பு செய்கிறத பாருங்க. ரெண்டு மேல்தார், ரெண்டு கீழ்த்தார். ஒரே கோட்டில் முன்னால் ரெண்டு கம்பு மேல்தார், பின்னால் ரெண்டு கம்பு கீழ்த்தார். இப்போ அந்த மாணவன் செய்வான் பாருங்க. அதே மாதிரி நீங்கள் அந்த ரெட்டை கோடில் அந்த பயிற்சி அந்த வருஷ பிரகாரம் அந்த வீடியோ எப்படி வருதோ அதே வருஷ பிரகாரம் ப்ராக்டிஸாக எடுத்துட்டு கடைசியாக இந்த ப்ராக்டிஸ் இந்த இது இருக்கிற ஒற்றை கோடில் ரெண்டு இந்த நாலு கம்பு செய்கிற மாதிரி ஃப்ரண்ட்டில் ரெண்டு கம்பும் பேக்கில் ரெண்டு கம்பும் செய்கிற அளவுக்கு நீங்கள் உங்கள் பயிற்சி எடுத்துக்கிட்டா தெளிவாக இருக்கும். இன்றைய பாடம் பெரிய பாடம் தான். ஆனால் நீங்கள் இந்த ஃபுல்லாக அந்த ரெண்டு கோடுங்கிறத ஒரு செட்டாக முடித்தா தான் நல்லா இருக்குன்னு தான் ஒரே வீடியோவாக போட்டிருக்கோம், பார்த்துடுங்க.
இன்றைய பாடம் பார்த்தீங்களா? இதான் ரெட்டை கோட்டில் மேல்தார் கீழ்த்தார் எப்படி செய்யணுங்கிறத பார்த்துங்க. அந்த ஒற்றை கம்பு ஒரு ஸ்டெப்புக்கு ரெண்டு கம்பு வச்சு அதை பார்த்துருப்போம். நல்லா பாருங்கள். அந்த ஒற்றை கோடில் எப்படி மேல்தார் கீழ்த்தார், முன்னால் ரெண்டு கம்பு பின்னால் ரெண்டு கம்பு, அந்த பாடமும் அது நீங்கள் செட்டாக போட்டிருக்கேன். நீங்கள் நல்லா ஒரு முறைக்கு ஒரு முறை நல்லா தொடர்பாக செஞ்சு பாருங்கள். அப்போ அந்த பாடம் நல்லா புரியும். இன்றைய பாடம் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அடுத்த ஒரு பாடத்தில் நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம்.